சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் தரைப்படை தலைமை ராணுவ தளபதி ராஜினாமா, கடும் நெருக்கடியில் இஸ்ரேல் அரசியல், அழுத்தத்திற்கு அடிபணிய மாட்டோம், தொடர் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல். கமாஸ் தலைவர்கள் மீது அமெரிக்காவின் குற்றச்சாட்டு, மத்தியஸ்தத்தில் தடுமாறும் அமெரிக்கா. காசா மீது பதினோரு மாதங்களாக நீடிக்கும் கண்மூடித்தனமான தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச நாடுகளின் ஆயுதங்களையே இஸ்ரேல் நம்பியுள்ளது. இந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு பல நாடுகள் தங்கள் எதிர்ப்பை மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளது. அதில் திங்களன்று பிரித்தானியா வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனை உரிமங்களில் முப்பது எண்ணிக்கையை ரத்து செய்வதாக குறிப்பிட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கத்தின் இந்த முடிவு இஸ்ரேல் தரப்பிலும் பிரித்தானியாவிலும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட இத்தாலி புதிதாக இஸ்ரேலுக்கு எந்த ஆயுத ஒப்பந்தமும் முன்னெடுக்கப்படாது, ஆனால் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்னர் ஏற்படுத்திய ஒப்பந்தங்கள் அமலில் இருக்கும் என்று குறிப்பிட்டது. இஸ்ரேலுக்கு ராணுவ உபகரணங்களை வழங்கும் மூன்றாவது பெரிய நாடாக இத்தாலி உள்ளது. ஸ்பெயின் நாடும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வதில்லை என ஜனவரி மாதம் அறிவித்தது. ஆனால் மே மாதம் வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களுடன் செல்லும் கப்பல்களும் தங்கள் துறைமுகத்தை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க முடியாது என்று அறிவித்தது. மார்ச் மாதத்திலிருந்து கனடாவும் இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வதை நிறுத்தி வைத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வதில் கடுமையான கட்டுப்பாடுகளை பெல்ஜியம் அரசாங்கம் விதித்துள்ளது. இந்த நிலையில் பணி கைதிகள் ஆறு பேர் காசாவில் கொல்லப்பட்ட சம்பவம் இஸ்ரேலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. கொல்லப்பட்டதாகவும் உயிருடன் மீட்க விரும்பவில்லை எனவும் கமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் கமாசுடன் உடனடியாக அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்து இட வேண்டும், நெதன்யாகு ராஜினாமா செய்ய வேண்டும், உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திங்கட்கிழமை ஐந்து லட்சம் பேர் இஸ்ரேலில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறுபுறம் காசா அமைதி உடன்படிக்கையில் நெதன்யாகு உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என இஸ்ரேல் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தரைப்படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் தாமிராடை என்பவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து மூன்று மாதங்கள் பணியில் இருக்குமாறு புதிய தளபதி நியமனம் செய்யப்பட்ட பிறகு பதவி விலகலாம் என ராணுவ அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கு முன்பும் பல ராணுவ தளபதிகள், உள்துறை அதிகாரிகள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். கமாஸை அழிப்பது, கைதிகளை உயிருடன் மீட்பது ஆகிய முக்கிய இலக்குகளுடன் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு போரை தொடங்கிய இஸ்ரேல் ராணுவ அரசாங்கம் இன்று வரை அதில் வெற்றி பெறவில்லை. தற்போது காசாவில் ஐம்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்ட நிலையில் இது குறித்த பின்விளைவுகள் இஸ்ரேலை பின்தொடர ஆரம்பித்துள்ளன. அடுத்து நாற்பது அமெரிக்கர்கள் உட்பட சுமார் ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்ற இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழு தாக்குதல்களில் கமாஸின் உயர்மட்ட தலைவர்களுக்கு எதிராக கிரிமினல் குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா நீதித்துறை அறிவித்துள்ளது. இந்த புகாரில் ஆறு பிரதிவாதிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர்களில் மூன்று பேர் இறந்துவிட்டனர். உயிருள்ள பிரதிவாதிகள் கமாஸின் தலைவர் ஜக்ஜா சின்வார் ஆவார். அவர் காசாவில் மறைந்திருப்பதாக நம்பப்படுகின்றது. அடுத்து தோகாவை தளமாக கொண்டு கலித் மெஷால் குழுவின் புலம்பெயர் அலுவலகத்திற்கு தலைமை தாங்குகின்றார். மற்றும் லெபனானில் உள்ள கமாஸின் மூத்த அதிகாரி அலி பராக்கா ஆவார். இறந்த பிரதிவாதிகள் முன்னாள் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே ஆவார். இவர் ஜூலை மாதம் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். ஜூலை தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறிய ராணுவ பிரிவு தலைவர் முகமது டெய்ப் மற்றும் துணை தளபதி மர்வான் இசா மார்ச் மாதத்தில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறியது. இதன்படி கமாஸ் மீதான அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் அது பேச்சுவார்த்தையில் நேர்மையான தரகர் இல்லை என்பதை காட்டுவதான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் மீது குற்றம் சுமத்துவதற்கான அமெரிக்காவின் முடிவு நடந்து வரும் மோதலில் மத்தியஸ்தராக அதன் பங்கை புண்படுத்துகிறது என்று பெய்ரூட்டின் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற சகரமி ஹவுரி கூறியுள்ளார். அமெரிக்க நகரமான பாஸ்டனில் இருந்து சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிடம் கூறுகையில் கமாஸ் மீதான குற்றச்சாட்டுகள் ஆச்சரியமில்லை என்று தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் தற்போதைய நடவடிக்கைகளில் அமெரிக்கா பெரிதும் உற்சாகமாக மற்றும் தீவிரமாக ஆதரித்து வருகின்றது. ஐநா இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் இனப்படுகொலை என்று அழைக்கின்றது. அதே நேரம் அது கமாஸ் மற்றும் கிஸ்புல்லா போன்ற குழுக்கள் நடத்தி வரும் தாக்குதலையும் எதிர்க்கின்றது. எவ்வாறாயினும் அந்த கண்ணோட்டம் உலகின் பெரும்பாலான மக்களால் சவால் செய்யப்படுகிறது. குறிப்பாக ஐநா உறுதிமொழி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதின் ஜெனீவா நெறிமுறைகளின்படி வெளிநாட்டு ஆக்கிரமிப்பின் கீழ் அடிபணிந்த மக்கள், ஆயுதம் ஏந்தியவர்கள் உட்பட எல்லா வகையிலும் தங்களை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்று கௌரி கூறினார். மேலும் குறிப்பிடத்தக்க வகையில் அமெரிக்கா போர் நடவடிக்கைகளுக்கு கமாஸ் பொறுப்பேற்க வைக்க மிகவும் ஆர்வமாக உள்ளது. ஆனால் அதன் செயல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லை என்று கௌரி கூறினார். எனவே உலகின் பெரும்பாலானோரின் பார்வையில் அமெரிக்கா ஒரு நேர்மையான தரகரல்ல என்பதும் அதனுடன் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு உடந்தையாக உள்ளது என்பது தெளிவாகுகின்றதாக கூறியுள்ளார். இதேவேளை காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள பாடசாலை ஒன்றின் தங்குமிடத்தில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள துல்கரும் மீது ட்ரோன் தாக்குதல்களால் இலக்கு வைத்து பதினான்கு வயது சிறுவனை கொன்றது. இதனிடையே பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் காசாவில் கைதிகளை விடுவிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை அழுத்தங்களுக்கு அடிபணிய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களை நெதன்யாகு நம்பியிருப்பது ஒப்பந்தத்திற்கு பதிலாக மேலும் கைதிகள் சவப்பெட்டிகளில் அவர்களது குடும்பங்களுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று கமாஸின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.